ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைப்பூ வச்சு ஒரு முட்டை பொடி மாஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து தோட்டத்துலேருந்து பறிச்சுன்னு வந்த முருங்கைப்பூவு ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பறிச்சுட்டு வந்தது. நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இதில் மாதிரி சின்ன சின்ன காம்பு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பெருசாக இருந்தால் எடுத்துருங்க. இந்த மாதிரி ரொம்ப முத்தலாக இருந்தால் எடுத்துருங்க. இப்போ இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அலசிடலாம். நான் ஒரு 2 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, இவ்வளோ தான் இது தேவையான ஐட்டம். கடைசியாக வந்து பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். உங்கள் பூவில் வந்து கண்டிப்பாக வந்து எறும்பு இருக்கும், நிறையவே எறும்பு இருக்கும். இது வந்து சுத்தமாக நீங்கள் வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து யூஸ் பண்ணுங்கள். எறும்பெல்லாம் வந்து அடியில் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் இருக்காது. ஒரு முறை கழுவுனா போதும், 4-5 முறை கழுவணும்னு அவசியம் இல்லை. அந்த எறும்பு மட்டும் வெளியே வந்துச்சுன்னா, ஏன்னா இயற்கையாகவே இந்த பூவில் வந்து தேன் இருக்கும். அதுக்காக எப்போவுமே இந்த பூவில் வந்து எறும்பு இருக்கும், சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன் தண்ணியில் போடணுன்னு. இது நல்லா நான் அலசிட்டு நான் எடுத்துட்டுறேன். அவ்வளோதான், நான் அலசி பிழிஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இதில் எவ்வளோ எறும்பு இருக்குது பார்த்தீங்களா? எறும்புலாம் இறந்துருச்சு. இப்போ இது ஒரு கிண்ணம் அளவு வந்திருக்குங்க. இது வந்து துவர்ப்பு ருசி சேர்ந்தது. கண்டிப்பாக துவர்ப்பு நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ ஒரு கடாயை வச்சுப்போம். கொஞ்சமாக வந்து ஆயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கினேங்க. நான் 2 முட்டையில் தான் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்காச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ இந்த எண்ணெயில் வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டுடலாம். பூ நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் 4 முட்டையாக கூட போடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். லேசாக வந்து கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். இந்த வெங்காயத்திலே உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 சிட்டிக்கு அளவு, ஒரு 2 முட்டைக்கு ஏற்ற உப்பு போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிடுவோம். ஒரு சிட்டிக்கை மஞ்சாத்தூள் போட்டுக்குவோம். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு போட்டுக்குவோம். கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டுக்கலாம். எண்ணெயில் போடும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க இந்த முட்டை பொரியல். அடுத்து இதில் வந்து இந்த பூ எடுத்து போட்டுக்கலாம்.
பூவை நல்லா வதக்கி விட்டுருவோம். இது லேசாக ஒரு வதக்குலேயே வதங்கிடுங்க. பாருங்கள், மஞ்சள் போட்டோடனே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நான் வந்து ஒரு பச்சை மிளகா போட்டு பெப்பர் போட்டு செய்ய போகிறேன். நீங்கள் மிளகுத்தூள் யூஸ் பண்ணலன்னா பச்சை மிளகா மட்டும் கூட போட்டு செய்யலாம், இல்லை வெறும் மிளகு மட்டும் கூட போட்டு செய்யலாம். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க முருங்கைப்பூவு, உடம்புக்கு ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். அப்படியே 2 நிமிஷம் அப்படியே வந்து தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அப்படியே இந்த ஆயிலே வந்து வதக்கிட்டு இருக்கலாம். லேசாக வதங்கட்டும். பூ தான் வந்து வேகணும்னு அவசியம் இல்லை, வதங்கினாலுமே போதும். அதுக்குள்ளே ஒரு கிண்ணத்தில் 2 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. முட்டை நல்லா இருக்குது. இந்த மாதிரி தனியாக ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுலேயே வந்து முட்டை ஊற்றுறதுக்கு முன்னே நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். இது வந்து மிளகு வந்து வீட்டிலேயே தூள் பண்ணது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே தூள் பண்ணி பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். பவுட்ரில் வந்து அரிசி மாவுலாம் கலப்பாங்க பாக்கெட்டில். லைட்டாக வதக்கி விட்டாச்சு. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. முருங்கைக்கீரை எவ்வளோ டைமிங்கோ அதை விட கம்மி தாங்க. இப்போ இந்த 2 முட்டை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம் அதுலேயே, அதையும் சேர்த்து வந்து வதக்கி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ எடுத்து தட்டில் வச்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இது செய்து பாருங்கள். வீட்டில் பூ இருந்துச்சுன்னா, முருங்கை மரம் இருந்துச்சுன்னா, பூ உதிர்ந்துச்சுன்னா, சுத்தமான இடமா இருந்ததுன்னா பறக்கி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். பூவை வேஸ்ட் பண்ணாதீங்க. பூவில் வந்து நிறைய மருத்துவ குணம் ஜாஸ்தி இருக்குது. நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, எடுத்து போட்டாச்சுங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் வந்து ரெடி தெரிஞ்சு முருங்கைப்பூவில் எவ்வளோலாம் வந்து சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கூகுளில் போட்டு பார்த்து அதை பற்றி மருத்துவ குணம்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்த பாருங்கள். முருங்கைப்பூ, காய், கீரை எல்லாத்துலேயுமே, காம்பு எல்லாத்துலேயுமே மருத்துவ குணம் அதிகமாகவே இருக்குங்க. எப்படி வேணாலும் நம்ம செய்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி கூட செய்து சாப்பிட்லான்றது தான் இந்த வீடியோவோட விளக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.